ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த ஆண்டிற்கான ஐம்பதாயிரம் புதிய விவசாய மின் இணைப்புகள் வழங்குவது குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழக அரசு விவசாயிகளின் நலனுக்காக நீர்ப்பாசனத்துக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் இலவச மின்சாரத்தினை வழங்கிட்டு வராங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலிருந்தே வருடந்தோறும் ஐம்பதாயிரம் புதிய கனெக்ஷன்கள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விவசாய பட்ஜெட்டின் போது கூட அதற்கான நிதியும் ஒதுக்கியிருந்தாங்க. ஒவ்வொரு ஆண்டும் ஏழாயிரம் கோடிக்கு மேலே மானியமாக மின்சாரத்துறைக்கு அளவு அரசு செலவிட்டு வருகிறது. இந்த நிலையில் தான் இந்த ஆண்டு ஐம்பதாயிரம் இலவச மின்சாரம் வழங்கப்படும் என அறிவித்திருந்த நிலையில் தற்போது பதினைந்தாயிரம் இலவச மின்சாரங்கள் மட்டுமே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கெல்லாம் நிதிச்சுமையை காரணமாக அரசு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலான கனெக்ஷன் வந்து ரிமோட் ஏரியாவில் தேவைப்படுறதுனால அதற்கு வந்து மெட்டீரியல் எக்ஸ்பென்சஸ் மற்றும் லேபர் சார்ஜஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க.